இன்னைக்கு நம்ம கேட்க போறது கற்பனைக்கும் எட்டாத ஒரு கதை தான். இருந்தாலும் விடாமுயற்சிக்கு கிடைச்ச பரிசு என்ன அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன கதைன்னு கேட்கலாமா? கடவுள் இந்த உலகத்தை உருவாக்குறாரு. அப்படி உலகத்தை முழுசா உருவாக்குனதுக்கு அப்புறமா மேல இருந்து பாக்குறாரு. அவருக்கு உலகம் எப்படி இருக்குன்னு சரி வர தெரியல. அதனால உலகத்துக்குள்ளேயே போய் பார்க்கலான்னு உலகத்துக்குள்ள வராரு. கடவுள் காலடி எடுத்து வைக்கிற இடங்கள் எல்லாமே பச்சை பசேல்னு மாறுது. செடிகள், கொடிகள், மரங்கள்னு இந்த பூமியே இயற்கை வனமா மாறிடுச்சு. ஒவ்வொரு செடிகளிலும் அவருடைய கை படும் போது பலவித வண்ணங்கள்ல பூக்கள் பூக்க ஆரம்பிக்குது. அந்த பலவித வண்ணங்களை பார்த்ததும் கடவுளுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. இதுவரைக்கும் நம்ம உலகத்துல நிறைய மரம், செடி, கொடிகள்னு எல்லாம் படைச்சிட்டோம். இதுக்கு அப்புறம் உயிர் வாழ்ற மிருகங்கள், பறவைகள்னு படைக்க ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு முதல்ல மிருகங்களை படைக்கிறாரு. அடுத்தபடியா பறவைகளை படைக்கிறாரு. ஆனாலும் கடவுளுக்கு திருப்தியே இல்ல. அதுக்கு காரணம் என்னன்னா, எல்லா மிருகங்களும் பறவைகளும் எந்த விதமான வண்ணமும் இல்லாம இருக்கு. அத பார்த்ததும் கடவுளுக்கு ஒரு எண்ணம் தோணுது. பூத்து குலுங்குற பூக்கள் எவ்வளவு வண்ணங்களோட இருக்கு, அதே மாதிரி மிருகங்களையும் பறவைகளையும் நம்ம பலவித வண்ணங்களா மாத்தலான்னு முடிவு பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய மிருகங்கள், பறவைகள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாரு, உங்க எல்லோருக்கும் நான் வண்ணங்கள் தரப்போறேன். என்கிட்ட நிறைய வண்ணங்கள் இருக்கு. யார் யாருக்கு என்னென்ன வண்ணம் வேணுமோ என்கிட்ட வந்து வாங்கிக்கலான்னு சொல்றாரு. உடனே முதல்ல சிங்கம் வருது. ஏன்னா காட்டுக்கே ராஜா சிங்கம் இல்லையா? அந்த சிங்கம் வந்து அதுக்கு பிடிச்ச நிறத்தை அது உடம்புல பூசிட்டு போயிடுது. அதுக்கு அடுத்தபடியா புலி, கரடின்னு ஒவ்வொரு மிருகங்களா வந்து தனக்கு பிடிச்ச நிறத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு கடவுள்கிட்ட போய் தன்னோட வண்ணங்களை மாத்திக்கிட்டு வருது. அதுக்கப்புறம் பறவைகளோட சுற்று வருது. முதல்ல பச்சை கிளி வருது. அதுக்கு தேவையான வண்ணத்தை பூசிட்டு போயிருது. அதுக்கப்புறம் சிட்டுக்குருவி, மைனா, கழுகுன்னு ஒவ்வொரு பறவைகளா வந்து தனக்கு பிடிச்ச நிறங்களை தேர்ந்தெடுத்து கடவுள்கிட்ட நிறங்களை பூசிக்கிட்டு போகுது. காட்டுல இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களும் எல்லா பறவைகளும் தனக்கு பிடிச்ச நிறத்தை தேர்ந்தெடுத்து தன்னோட உடம்புல பூசிக்கிட்டு போயிடுச்சு. ஆனா ஒரு பறவை மட்டும் இன்னும் வரவே இல்லை. கடவுள்கிட்ட இருந்த வண்ணங்கள் சுத்தமா தீர்ந்து போயிடுச்சு. அந்த பறவை ரொம்ப தூரத்துல இரை தேடி போயிருக்கு. கடவுள் சொன்ன இந்த விஷயம் அந்த பறவைக்கு ரொம்ப தாமதமா தான் வந்து சேருது. அதுவும் தன்னோட உடம்புல அழகிய வண்ணங்களை பூசிக்கணும் அப்படிங்கிற ஆசையில பல கிலோமீட்டர் தொலைவுல இருந்து பறந்துகிட்டே வருது. அது வரும்போது பயங்கரமான இயற்கை சீற்றங்கள் எல்லாம் நடக்குது. கொஞ்ச தூரத்துல பெரிய புயல் காற்று, அதையும் தாண்டி வந்துடுது. அதுக்கப்புறம் கொஞ்ச தூரத்துல பெரிய சூறாவளி வீசுது, அதையும் தாண்டி வந்துடுது. இப்படி இதையெல்லாம் தாண்டி வர வர அந்த பறவைக்கு ரொம்ப களைப்பா இருந்தது. வர வழியில ஏதாவது ஒரு மரத்துல உட்கார்ந்து ஓய்வெடுத்துட்டு போலான்னு யோசிக்குது. ஆனா அங்க நடந்த இயற்கை சீற்றத்துல எல்லா மரங்களும் கீழே விழுந்தபடி இருக்கு.
ஆனாலும் அந்த பறவை பின்வாங்கல. தன்னோட உடம்புல வண்ணங்கள் பூசிக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள்ல இத்தனை இயற்கை சீற்றங்களையும் தாண்டி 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 பல கிலோமீட்டர் தொலைவுல இருந்து பறந்து வந்து ஒரு வழியா கடவுள் இருக்கிற இடத்துக்கும் வந்து சேர்ந்துருச்சு. கடவுள்கிட்ட வந்து கேக்குது, கடவுளே எனக்கு ஏதாவது ஒரு வண்ணம் பூசி விடுங்கன்னு. கடவுள் சொல்றாரு, நீ முன்னாடியே வந்திருக்க கூடாதா, என்கிட்ட இருந்த வண்ணங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடுச்சுன்னு சொல்றாரு. இந்த பறவைக்கு மனசே இல்ல. நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ கிலோமீட்டர் தாண்டி இவ்வளவு கஷ்டங்களையும் அனுபவிச்சு வந்திருக்கோமே, ஆனா நமக்குன்னு ஒரு வண்ணம் கூட கிடைக்கலையேன்னு ரொம்ப வருத்தப்படுது. அந்த பறவை வருத்தப்படுறத உணர்ந்த கடவுள் அந்த பறவைக்கு ஒரு வழி சொல்றாரு. உன்னோட உடம்புக்கு மொத்தமா பூசுறதுக்கு என்கிட்ட வண்ணம் கிடையாது, ஆனா எல்லா வண்ணங்களிலும் கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருக்கு. நீ விருப்பப்பட்டா எல்லா வண்ணங்கள்ல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து உன்னோட உடம்பு முழுக்க பூசி விடவான்னு கேக்குறாரு. அந்த பறவையும் ரொம்ப சந்தோஷமா சரின்னு சொல்லி தன்னோட உடம்புல நிறைய வண்ணங்களை பூசிக்குது. அந்த பறவை தான் பஞ்சவர்ண கிளி. இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த கதை கற்பனைக்கும் எட்டாத காட்சிகளோட இருக்குன்னு. இதனாலதான் சொன்னேன், என்னதான் இந்த கதை ஒரு சதவீதம் கூட நம்ப முடியாத தன்மையோட இருந்தாலும் அதுல வரக்கூடிய கருத்து நூறு சதவீதம் உண்மை. அந்த கருத்து என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த கதையில வர பஞ்சவர்ண கிளி தன்னோட உடம்புல ஏதாவது ஒரு வண்ணத்தை பூசிக்கணும்னு ஆசைப்பட்டு பல மைல் தூரம் பல கஷ்டங்களை தாண்டி அதோட குறிக்கோள்ல இருந்து பின்வாங்காம அதன் இலக்க வந்தடைஞ்சிருது. அதனால அந்த பறவைக்கு கிடைத்த பரிசு பலவித வண்ணங்கள். அந்த பறவை என்னமோ ஒரு நிறத்துக்கு தான் ஆசைப்பட்டுச்சு. ஆனா தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட தான் நினைச்ச காரியத்தை நிறைவேற்ற அது கடந்து வந்த பாதையில எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் துயரங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய இலக்கை அடைஞ்சதுனால அதுக்கு கிடைத்த பரிசு தான் அந்த பறவையே எதிர்பார்க்காத பலவித வண்ணங்கள். நம்ம வாழ்க்கையிலயும் ஒரு குறிக்கோளை நோக்கி பயணம் செய்யும் போது பலவித தடைகளை நம்ம எதிர்கொள்ற மாதிரி தான் வரும். நம்மள சுத்தி இருக்கவங்க நம்ம பண்ற செயலை பார்த்து நம்மள தாழ்த்தியும் பேசலாம். இவனுக்கெல்லாம் இது தேவையா, இவ இதை செஞ்சு என்னத்தை சாதிக்க போறா அப்படின்னு எல்லாம் நம்மள நக்கல் பேசுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம பல தடவை முயற்சி பண்ணி அந்த காரியம் தோல்வியில கூட முடிஞ்சிருக்கலாம். ஆனா யார் ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்ற லட்சியத்தோட எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை தாண்டி போறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்க வாழ்க்கையில எப்பவுமே மறக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்க போற எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் வேறொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.